கொடுப்போம் என்று ஒரு கருத்தை பதிவு செய்தார். ஆனால் இன்று வாக்கு செலுத்தியவர்களும் வெட்கி தலை குனிந்து கொண்டிருக்கிறார்கள். எதற்காக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாம் வாக்களித்தோம் என்று. காரணம், கடந்த 3 ஆண்டுகளாக எமது மக்கள் ஒவ்வொரு நாளும் துன்பப்படுகிறார்கள், துக்கப்படுகிறார்கள், துயரப்படுகிறார்கள். 3 முறை விலைவாசி உயர்வை அதிகரித்துள்ளது இந்த அரசாங்கம். தமிழ்நாட்டில் திரும்பிய திசையெல்லாம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் எதற்காக மின்சார கட்டணத்தை ஒவ்வொரு ஆண்டும் உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள்? திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி அவர்களுடைய தேர்தல் அறிக்கையில் பதிவு செய்த கருத்து என்ன? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மாதம் ஒரு முறை மின் கட்டணத்தை நாங்கள் கொண்டு வருவோம், மாதம் ஒரு முறை நீங்கள் செலுத்தினால் போதும் என்று கணக்கெடுக்கப்படும் என்று இவர்கள் தான் உறுதிமொழி கொடுத்தார்கள். எமது மக்கள் நம்பினார்கள், வாக்களித்தார்கள், அதிகாரத்திற்கு கொண்டு வந்தார்கள். 3 ஆண்டுகள் கடந்து விட்டது. கிட்டத்தட்ட 900 நாட்களை கடந்து விட்டது. இன்று வரைக்கும் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை கணக்கிடக்கூடிய அந்த நடவடிக்கையை அவர்கள் செயல்படுத்தவில்லை. ஆனால் நாங்கள் இன்று தெருவில் நின்று போராடி கொண்டிருக்கோம், ஏன் இதை நடைமுறைப்படுத்தவில்லை என்று. இதற்கிடையில் மின் கட்டண உயர்வு வேற. இந்த மண்ணினுடைய இளவரசராக இருக்கக்கூடிய ஐயா கார்த்திக் ப சிதம்பரம் நேற்று பதிவு செய்கிறார், தமிழ்நாட்டில் 40 ஆண்டுகளாக தமிழ்நாட்டின் மின்சாரத்துறையானது கடன் சுமையால் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. தத்தளிக்கிறதுல நீங்கள் எத்தனை முறை இதை கேள்வி கேட்டுள்ளீர்கள்? எத்தனை முறையில் சட்டசபையில் கேள்வியாக எழுப்பியுள்ளீர்கள்? இந்த மண்ணின் தொகுதி நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினராக எத்தனை முறை இதை கோரிக்கையாக வைத்துள்ளீர்கள்? ஒரு முறை கூட செய்தது கிடையாது. இப்ப எல்லோரும் அழுத்தம் கொடுக்கவும் வேற வழி இல்லாம பேச தொடங்குறீங்க. தமிழ்நாட்டில் இன்னைக்கு அனைவருக்கும் பல கட்சிகளுக்கு இன்னைக்கு தான் உயிர் வந்திருக்குது, கட்சி இருக்குதுங்கிறதே தெரிய வந்திருக்குது. அனைவரும் போராட வர்றாங்க திமுக அரசை எதிர்த்து. ஆனால் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக இந்த மண்ணில் நிகழக்கூடிய அத்தனை அநீதிகளுக்கு எதிராகவும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராகவும் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டு வந்து தொடர்ச்சியாக குரல் கொடுக்கிறது, மக்களுக்கு ஆதரவாக போராடி கொண்டு வருகிறது. அப்ப அரசாங்கம் நடத்தக்கூடிய இந்த மின்சாரத்துறையில் தொடர்ச்சியாக இவ்வளவு நட்டம் ஏற்படுகிறது, லாபமான முறையில் நடைமுறைப்படுத்த முடியவில்லை என்றால் இந்த துறையை இதுநாள் வரைக்கும் அபகரித்துக் கொண்டிருப்பது யாரு? இடையில இருக்கக்கூடிய இடைத்தரகர்கள் யாரு? யாரு மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடிக்கிறாங்க? மக்கள் இதுவரை வரி செலுத்தாம இருக்கிறாங்களா? வீட்டு வரி, தண்ணீர் வரி, ஒவ்வொரு நாளும் இந்த மக்கள் வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் இந்த அரசாங்கம் விதிக்கக்கூடிய வரிகளை இவர்கள் செலுத்திக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த அரசாங்கம் அதை வாங்கி கொண்டுதான் இருக்கிறது, கஜானாவை நிரப்பிக் கொண்டுதான் இருக்கிறது. பிறகு எப்படி அரசுக்கு நிதி பற்றாக்குறை வருகிறது? மின்சாரத்துறை நட்டத்தில் போகிறது. இடையிலிருந்து கொள்ளையடிப்பவன் யார்? அதை கண்டு காணாமல் போவது யார்? இந்த ஆட்சியாளர்கள், இந்த அதிகார துஷ்பிரயோகம் செய்யக்கூடியவர்கள். கூடுதலா இன்னொன்று சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு காவல்துறை இருக்கிறது, பல உயர் அதிகாரிகள் இருக்கின்றார்கள். இந்த மக்களை பாதுகாப்பதற்கு எண்ணற்ற உயர் அதிகாரிகள் இருக்கின்றார்கள். எல்லாம் செய்தியாக மட்டும்தான் நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஒன்றாவது நடைமுறைப்படுத்தப்படுகிறதா?
தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார். 24 மணி நேரம் கூட ஆகல, தமிழ்நாட்டினுடைய முக்கியமான அமைச்சர் ஐயா ஐ பெரியசாமி தனது எக்ஸ் பக்கத்திலே கருத்தை பதிவிடுகிறார், தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்கிறது என்று. எவ்வளவு பெரிய சுயநலவாதிகள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அற்பர்கள், அயோக்கியர்கள், சுயநலவாதிகள், தனது கட்சியை மட்டுமே காப்பாற்றுவதற்காக அரசியல் செய்யக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி இந்த மக்களை காப்பாற்றும்? எப்படி இந்த மக்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும்? இவர்கள் கொடுக்க மாட்டார்கள். அதிகாரத்தை நாம் தமிழர் கட்சியிடம் ஒரு முறை கொடுத்து பாருங்கள். இந்த மக்களுக்கான பாதுகாப்பை நாங்கள் உறுதி செய்வோம். ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது வன்முறை, தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது வன்முறை, பட்டியலின மக்கள் மீது வன்முறை, மக்கள் மீது தினந்தோறும் வன்முறை, ஆணவ படுகொலை, எந்த பக்கம் திரும்பினாலும் மக்கள் அவதிக்குள்ளாய் கொண்டுதான் இருக்கிறாங்க. நாங்க சொல்லல, திமுகவுடைய கூட்டணியில் அங்கம் வைக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியோட துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு அவர்கள் பதிவு செய்கிறார். அதிமுக ஆட்சியை விட திமுக ஆட்சியில் பட்டியலின மக்கள் மீது அதிகமான வன்முறை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது, வழக்குகள் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது என்று. எப்படி முடியுது? இதுதான் சமூக நீதிக்கான ஆட்சியா? இதுதான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஆட்சியா? இதுதான் நாங்கள் இடஒதுக்கீட்டுக்கான ஆட்சி என்று பெருமை பேசிக் கொள்வதா? மக்கள் ஒவ்வொரு நாளும் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனது மக்களே, இந்த பிள்ளைகளை இதற்கு மேலும் இந்த மண்ணில் போராட விடாதீர்கள். அதிகாரத்தை கொடுத்து அதிகாரத்திற்கு கொண்டு வாருங்கள். மின்சாரத்தை கட்டணத்தை திரும்ப பெறுங்கள். சட்டம் ஒழுங்கை உறுதி செய்யுங்கள். காவல்துறையை சுதந்திரமாக செயல்பட விடுங்கள். காவல்துறைக்கு அழுத்தம் கொடுப்பதை நீங்கள் இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். காவல்துறை சட்டத்தின் முன் நின்று குற்றவாளிகளை தண்டனை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நடவடிக்கை எடுக்கக்கூடிய அழுத்தத்தை அவர்களுக்கு நீங்கள் நீக்கிக் கொண்டு அதற்கான அனுமதியை நீங்கள் கொடுத்தாக வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் சார்பாக எச்சரித்து, இந்த கண்டன பொதுக்கூட்டத்தின் மூலியமாக வலியுறுத்தி, நாம் தமிழர் கட்சியினருடைய ஒவ்வொரு கருத்துக்களையும் இந்த அரசு செவிசாய்த்து உறுதிப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம். நாம் தமிழர்.